Ambulimama kathaigal.
கலைஞன் கணிப்பு. கனகதுர்க்கத்தோட மன்னன் கனகசேனன் மக்கள் மனமகிழ ஆட்சி செஞ்சு வந்தான். அவனுக்கு உறுதுணையா அமைச்சர் ஆனந்த சர்மாவும் சேனாதிபதி சிம்மநாதனும் இருந்தாங்க. ஆனந்த சர்மாவோட நுண்ணறிவால அண்டை நாடுகள் எல்லாம் கனகதுர்க்கத்தோட நட்புறவாவே இருந்தது. சிம்மநாதனோட போர் புரியிற திறனை தெரிஞ்சுக்கிட்டதுனால எந்த நாடும் கனகதுர்க்கத்து மேல படையெடுக்க துணியவே இல்லை. கனகசேனனுக்கு வேட்டையாட போகிறதுனா ரொம்பவே பிடிக்கும். அதனால அடிக்கடி காட்டுக்கு போய் வேட்டையாடிட்டு வருவான். இது பத்தி மக்கள் சிலாகிச்சு பேசிக்கிட்டு இருந்தாங்க. இப்படியே பல வருடங்கள் போச்சு. தனக்கு அப்புறம் நாட்டு ஆள தன்னோட மகன் வீரசேனன் பயிற்சி பெறணும்னு நினைச்சு கனகசேனன் அவனுக்கு இளவரசு பட்டம் சுட்டி அதுக்கான பட்டாபிஷேகத்தையும் முறைப்படி நடத்தினான். வீரசேனனும் பல துறைகள்ல நிர்வாக பொறுப்பை ஏத்து தன்னோட திறமையை வெளிப்படுத்தி தந்தைக்கு ஏற்ற தனையன்கிற பாராட்டையும் மக்கள் கிட்ட இருந்து பெற்றுட்டான். மக்களுக்கு குறை எதுவும் இல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்ட வீரசேனன் அதுக்கப்புறம் தன்னோட கவனத்தை கலை வளர்ச்சியில திருப்ப ஆரம்பிச்சான். குறிப்பா அவன் ஓவிய கலையில ஆர்வத்தை காட்டினான். பல ஓவியங்கள் வைக்கப்பட்டிருந்த சித்திர மகாலை அவன் சின்ன வயதுல இருந்து சுத்தி சுத்தி வந்து அதுல உள்ள படங்களை ரசிச்சு பார்ப்பான். அதுல வம்ச பரம்பரையா வந்த கனகதுர்க்க மன்னர்களோட உருவப்படங்கள் வைக்கப்பட்டிருந்தது. அவற்றோட தன்னோட தந்தை கனகசேனனோட உருவப்படத்தையும் சேர்த்து வைக்க வீரசேனன் விரும்பினான். இதுக்காக தன்னோட தந்தையோட உருவப்படத்தை எந்த ஓவியர் சரியா வரைஞ்சு கொடுக்கிறாரோ அவருக்கு லட்சம் வராகன்கள் பரிசளிக்கப்படும்னு வீரசேனன் நாடெங்கிலும் பறைசாற்றுவிச்சான். பல ஓவியர்கள் கனகசேனனோட உருவத்தை வரைஞ்சி வண்ணம் தீட்டி கொண்டு வந்து காட்டினாங்க. வீரசேனனோ அவற்றை எல்லாம் பார்த்துட்டு எதுவுமே சரியில்லைன்னு சொல்லி நிராகரிச்சான். இதுக்கு காரணம் எல்லா படங்கள்லையும் கனகசேனனோட வலது கண் இமைகள் சற்று குறுகி மூடி இருக்கிறது போலவே தென்பட்டது. உண்மையிலேயே கனகசேனனோட வலது கண் அப்படித்தான் இருந்தது. அதே நாட்டுல ஒரு சிறிய கிராமத்துல கார்மேகன்கிற இளைஞன் இருந்தான். அவன் ஓவியம் வரையறதுல சிறந்து விளங்கினான். ஆனா கிராமத்துல இருந்து அவனை ஆதரிக்கிறவங்க யாருமே இல்ல. அதனால வயிற்று பிழைப்புக்காக அவன் தலைநகருக்கு போய் சேர்ந்தான். அவன் வீரசேனனை பார்த்து, ஐயா, நான் உங்களோட தந்தையோட உருவப்படத்தை வரைஞ்சு கொடுக்கறேன்னு சொன்னான். அதை கேட்ட வீரசிம்மன் ஏளனமா சிரிச்சு, மாபெரும் ஓவியர்களால கூட என்னோட தந்தையோட உருவத்தை சரியா வரைய முடியல, இளைஞனான உன்னால எப்படி முடியும்னு கேட்டான். கார்மேகனும் என்னால முடியும், நான் வரைஞ்சு காட்டுறேன்னு கொஞ்சமும் தயங்காம சொன்னான். அப்போ வீரசேனன், இதோ பார், உன்னால என்னோட தந்தையோட உருவத்தை உள்ளபடி வரைய முடியாது. நீ முழு நம்பிக்கையோட சொல்றதுனால ஒரு நிபந்தனை விதிக்கிறேன். நீ மட்டும் சரியா வரைஞ்சிட்டா லட்சம் வராகன்களை கொடுக்கறேன். நீ சரியா வரையலைன்னா உன்னை சிறையில தள்ளிடுவேன். வாழ்நாள் முழுவதும் நீ அங்கேயே கிடக்க வேண்டி வரும். சம்மதமான்னு கேட்டான். அதுக்கு கார்மேகனும் உடனே சம்மதிச்சான். கார்மேகன் மற்ற ஓவியர்களை போல கனகசேனன் நின்று கொண்டிருப்பது போலவோ அல்லது ஆசனத்துல அமர்ந்திருக்கிறது போலவோ வரையல. அவன் வரைஞ்ச படம் கனகசேனன் குதிரை மேல அமர்ந்து வேட்டையாடுற நிலையில வில்லுல அம்ப வச்சு வலது கண்ணை பாதி மூடி குறி வைக்கிறது மாதிரி இருந்துச்சு. அதை பார்த்த எல்லோருமே, ஆஹா, கனகசேனர் வேட்டையாடுறத அப்படியே இந்த ஓவியர் நல்லா வரைஞ்சிருக்காரு. மன்னருக்கு வேட்டையாடுறதுன்னா எவ்வளவு பிரியம்னு வெளிப்படுது. அவர் அம்பை எய்ய எப்படி குறிப்பாக்குறாருன்னு தத்ரூபமா ஓவியர் வரைஞ்சிருக்காருன்னு பாராட்டினாங்க. வீரசேனனும், ஆஹா அற்புதம், என்னோட தந்தை வேட்டையாடுறத அப்படியே சித்தரிச்சிருக்க, நான் சொன்னபடி லட்சம் வராகன்களை கொடுக்கறேன்னு சொல்லி பண முடிப்பை கொடுத்தான். அப்போ ஆஸ்தான ஓவியர் கார்மேகனை பாராட்டி, ஒரு ஓவியனோட பார்வை நாலா பக்கத்துலயும் செலுத்தப்படணும். மற்ற ஓவியர்கள் எல்லோரும் மன்னர் நிற்பது போலவோ அல்லது உட்கார்ந்துருக்கிறது போலவோ வரைஞ்சி அவரோட முகத்தை உள்ளது உள்ளபடியே வரைஞ்சு காட்டினாங்க. ஆனா எல்லோர் மனதையும் சட்டுன்னு கவர மன்னருக்கு பிடித்தமான வேட்டையாடுற நிலைய இந்த ஓவியர் வரைஞ்சாரு. இவரோட சமயோசித புத்தியையும் கலைத்திறனையும் பாராட்டுறேன்னு சொன்னாரு. கார்மேகனும் சிரிச்சுக்கிட்டே மறைஞ்சிருந்த உட்பொருளை புரிஞ்சுக்கிட்டான்.